வணக்கம் தம்பி, வணக்கம். இந்த சேர்ச் இப்போ திறக்கப்படுற என்ன டைம்?
காலம்பர 10 மணிலேருந்து இரவு 10 மணி காலம்பர 10 மணிலேருந்து இரவு 10 மணி வரை தான் நாங்கள்
காலம்புற இரவு 10 மணி தான் இருக்கும்.
இன்றைக்கு மட்டும் வந்து சர்ச்சில் காலம் 10 மணிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை விடிய 7 மணி மட்டும்.
இன்றைக்கு காலை 10 மணிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை விடிய ஞாயிற்றுக்கிழமை விடிய 7 மணி வரை திறக்கணும்.
விடிய 7 மணி மட்டும் திறக்கும். 7 மணி மட்டும்.
இந்த இது வந்து 10 வருஷத்துக்கு ஒருக்கா எடுக்கப்பட்ட உடுப்பு ஐயசனாருடைய.
நோ, அது வந்து 50 வருஷத்துக்கு ஒருக்கா தான் எடுக்கிறது. ஆனால் ஏதாவது எக்ஸெப்ஷனலாக இருந்தால் இப்போ 2016ஆம் ஆண்டு எடுத்தது.
2016.
நார்மலாக 50 வருஷத்துக்கு தான் எடுக்கணும். இந்த வருஷம் ஜூபிலி ஆண்டு அப்படியே எடுத்தது. இதே மாதிரி ஏதாவது எக்ஸெப்ஷனல் இருந்தால் எடுக்கணும். இல்லாட்டி 50 வருஷத்துக்கு ஒருக்கா.
நானும் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முதல்ல இங்கே வந்து பார்த்துட்டு போனேன்.
இது 2016ஆம் ஆண்டு எடுத்தது. 16 எடுத்தது.
2016 எடுத்தது, இப்போ 2025 எடுக்கப்பட்ட.
இது ஜூபிலி ஆண்டு அப்படியே இந்த வருஷம் எடுத்தது.
ஆனால் இல்லாட்டி 50 வருஷத்துக்கு பிறகு தான் இருக்கும் என்ன.
50 வருஷம். ம்.
நன்றி தம்பியா, நன்றியா. வணக்கம் உறவுகளே. இந்த தம்பி சொன்னது கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் வடிவாக. இது வந்து 50 வருஷத்துக்கு ஒருக்கா தான் இந்த உடுப்பு எடுக்கப்படுமா. ஆனால் இன்று 10 வருஷத்துக்கு ஒருக்கா ஜூலி ஆண்டு எடுக்கப்பட்டிருக்கு. அத்துடன் 10 வருஷத்துக்கு ஒருக்கா நான் 2016 வந்து பார்த்தேன்னா 2025. இது நார்மலாக 50 வருஷத்துக்கு ஒருக்கா எடுக்கப்படும். தம்பி சொல்லி இருக்கிறார், பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். அவர் இங்கே வேலை செய்கிறார், முழு ரீதியால் இருக்கிறார். இதாலும் இந்த இடத்த கோயிலை பாருங்கள். இந்த கோயில் சேர்ச்சை ஏற்கனவே எல்லாம் காணொலி உங்களுக்கு போட்டிருக்கிறோம். முற்று முழுதாக பாருங்கள். வணக்கம் உறவுகளே. இன்று பிரான்ஸ் ஆஜந்தன் என்ற இடத்துல இன்றைக்கு ஒரு இங்கிலீஷ் கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலில் வந்து 10 வருஷத்துக்கு ஒருக்கா ஜேசுனார் போட்ட உடுப்பு தொடர்ச்சியாக நான் ஒரு 10 வருஷத்துக்கு முதல்ல இது பார்த்தது. இப்போ திருப்பி இந்த 10 வருஷத்துக்கு பிறகு தான் இந்த கோயிலேருந்து வெளியால் ஒரு 5-6 நாளைக்கு வச்சுருப்பாங்க. இந்த காட்சி பார்க்கத்தான் இந்த போய்க்கொண்டிருக்கிறோம். இந்த நடந்து இந்த கோயில் உங்களுக்கு வந்து தெரியும் பாருங்கள். அந்த அதான் கோயில். அந்த கோயிலில் அந்த உடுப்பு ஜேசுனார் போட்ட உடுப்பு இருக்குது. அந்த கோயிலில் வந்து உங்களுக்கு அந்த கட்டாயம் அந்த காட்சியை காட்டுறோம் பாருங்க. அதை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா அந்த உடுப்பையும் கிட்ட போனால் காட்டக்கூடிய வசதி இருந்தால் காட்டுவோம், வசதி இருந்தால் உங்களுக்கு காட்டுறோம். அடுத்தது இங்கே மக்கள் சரியான கூட்டமாக வந்து இருக்கிறாங்க. எங்களோட தமிழ் மக்கள் கூட்டமாக வந்திருக்கிறாங்க. இது இப்போ தொடர்ச்சியாக 4-5 நாளைக்கு வச்சுருப்பாங்க. ஒரு 5-6 நாளைக்கு வச்சுருப்பாங்க. இந்த காட்சி பார்க்கத்தான் இப்போ போய்க்கிட்டு போலீஸ்காரர்கள்லாம் போட்டுருக்காங்க, பேரியரெல்லாம் போட்டு போலீஸ் பாதுகாப்பெல்லாம் போட்டு தான் இங்கேருந்தான் ஜனம் போய் பார்த்து போட்டு வருது பாருங்க. இந்த இதில் வர கோயில்லாம் இதில் போலீஸ் வாகனம் நிற்கிது பாதுகாப்புக்காக.
கீவில நின்றான் முந்தி போனாங்க. போலீஸ் பாதுகாப்போடு நிற்கிறாங்க பாருங்க. போலீஸ் இந்த சர்ச் தான் நாங்கள் போகிறோம். இப்போ சர்ச் இதுக்குள்ளே போய் அந்த உடுப்பு எங்கே இருக்குன்னு நாங்கள் பார்ப்போம். முந்தி நாங்கள் 10 வருஷத்துக்கு மேலே வந்தோம். இப்போ இது 10 வருஷத்துக்கு தான் இந்த கோயிலேருந்து துறக்கப்பட்டு இது காட்டப்படும் இந்த இடம். இந்த வீடியோ எங்க இந்த வீடு இந்த கோயிலை பாருங்க. இதுதான் அந்த கோயில் முழுமையாக பாருங்க. இந்த கோயிலை பெரிய கோயில் உண்டு, Lourdes மாதா கோயில் மாதிரி.
Chers pèlerins, je voudrais rappeler que ce soir, nous aurons une veillée de prière œcuménique célébrer le 1700e anniversaire du Concile de Nicée, commencera à l'extérieur de la basilique, à la chapelle Saint-Jean.
கோயிலில் இந்த சனங்கள் நிற்கிது பாருங்க. இவ்வளோ சனமும் இங்கே பார்வையிடத்தான் வந்திருக்கிறாங்க. அதோட அந்த உடுப்பட அந்த காட்சி அந்த வீடியோவில் உங்களுக்கு நான் கிட்ட போய் இல்லைன்னா போய் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க.
C'est pourquoi, à 19h30, nous allons associer la vénération et éviter la basilique des personnes qui sont à l'intérieur, temporairement, le temps des silence, la vénération.
நீங்களும் வந்து இதை இங்கே ஃப்ரான்ஸில் இருக்கிற நீங்கள் வேறு விரும்பின நீங்கள் இந்த அட்ரஸுகளை போட்டு விட்றேன், வந்து பார்க்கலாம்.
Vous êtes tous les bienvenus.
இது வந்து ஒரு என்ன 4-5 நாளைக்கு வச்சுருப்பாங்க. இது வந்து பார்க்கலாமா? ஓகே. இவையும் வந்து பார்த்து போட்டு வராக பாருங்க. இங்கே போலீஸ் பாதுகாப்பு இவன் பாருங்க. இதுக்குள்ளால இங்கால வந்து தான் போகணுமா. இந்த காட்சியை முழுமையாக பாருங்கள். இந்த காணொலியை முழுமையாக பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முழுமையாக பாருங்கள். இந்த கோயிலை காட்டுற முழுமையாக உள்ளே போயிடலாம். இதில் பாதுகாப்புக்கு போலீஸ் சாமியெல்லாம் போட்டிருக்குது. போலீஸ் படையெல்லாம் மாதிரி இது பாருங்கள். இதில் இந்த இதுதான் சேர்ச். இந்த சேர்ச் இதை பாருங்கள். இந்த போலீஸ் சாமி எல்லாம் போட்டிருக்கு. இதுதான் அந்த கோயிலுக்குள்ளே போகிறோம். இது பாதுகாப்புக்காக சாமியெல்லாம் போட்டிருக்கு பாருங்கள். தான் அந்த கோயில் வச்சிருக்கிற இதான் நான் அப்போது அங்கே இருந்து காட்டின வீடியோ. இந்த இதெல்லாம் அந்த உடுப்பு இருக்குது பாருங்க. அவன் போலீஸ் பிடிப்பான். நான் இப்போ நாங்கள் கோயிலுக்குள்ளே போகிறோம் பாருங்க. இதான் அந்த கோயிலுக்குள்ளே போகிறோம். மொசூர் மெஸ்ஸி இந்த துண்டு அங்கே தந்திருக்கிறாங்க பாருங்கள். இந்த உடுப்பு இதுதான் அந்த உடுப்புங்க. இது கோயிலில் வச்சு கொடுத்து வந்துருக்கலாம். புடி அந்த உடுப்பு துண்டு கொடுத்துட்டுருக்குறாங்க எல்லாருக்கும் பாருங்க. இந்த ரெண்டு உள்ள இருந்தால் கொடுக்குறாங்க பாருங்க. அந்த கோயிலுக்குள்ளே நுழையிறோம். கோயிலுக்குள்ளே இருக்கிற காட்சிகளை நீங்கள் பாருங்கள். ஸோ பாருங்க, இது முளகரி விற்கிற இடம் பாருங்க. முளகரி போட்டாக்கள் இடம். இவ்வளோ சனமும் இப்போ கியூவில் இருந்தால் நாங்கள் போகணும் அந்த இடத்துக்கு. பாருங்க, இவ்வளோ சனம் கியூவில் நிற்கிது. சனம் காலையில் 6 மணியிலேருந்து இங்கே சனம் நின்று இதெல்லாம் பார்த்து இந்த இருக்குது. இந்த உடுப்பு அங்கே இருக்குது. கிட்ட போக விட்டு காட்டுறோம். இயேசுநாதர் பாவிச்ச உடுப்புன்னு சொல்லி இது 10 வருஷத்துக்கு ஒருக்கா தான் இந்த இதை திறந்து இந்த உடுப்பை காட்டுவாங்க. பிறகு உள்ளே வச்சு விட்ருவாங்க. அப்புறம் ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு அதை எடுத்து காட்டுவாங்க. வடிவான கோயிலும். முழுக்க பிரெஞ்சுக்காரரும் வெள்ளத்தோல் கூட வந்திருக்கிறாங்க பாருங்க. எங்களுடைய ஆட்கள் வந்துட்டு போயிட்டாங்க. சொல்லுங்க வந்துட்டு போயிட்டாங்க. ஒரு சில பேர் நிற்கிறாங்க ஐயா, சில பேர் வந்துட்டு போயிட்டாங்க. இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இந்த இயேசுநாதர் அருள் உடுப்பை பார்த்து ஆசீர்வாதம் கிடைக்கும்னா நீங்களும் இங்கே வாருங்க, வந்து பாருங்கள். இந்த அட்ரஸை கீழே போட்டு விட்றேன். அந்த அட்ரஸுக்கு வந்து நீங்கள் பார்க்கணும்னா இங்கே வந்து வரலாம். பிரான்ஸில் இருக்கிறவங்க கட்டாயம் வந்து பார்க்கலாம். எல்லாருக்கும் தான் இந்த காணொலியை வந்து பார்க்கறதுக்காக தான் இந்த வீடியோ எடுக்கப்படுது. இந்த வீடியோ எடுத்து போடுறதை நீங்கள் கட்டாயம் வந்து பாருங்கள். நானும் என்னுடைய துணைவியாரும் வந்திருக்கிறோம் பாருங்கள். பார்க்குறதுக்காக வந்து தெரியும் தெரியும். கிட்ட போய் பார்ப்போம். கிட்ட போங்க, கிட்ட போய் பார்ப்போம். எல்லாம் சிலமாக இருக்குது, சனமாக இருக்குது. இருக்க கோயிலுக்கு சில கதைக்கு மீறாது இருந்தாலும் உங்களுக்கு அதில் விளங்கப்படுத்துறதுக்காக கொஞ்சம் கேட்குறேன்.
நாங்கள் இப்போ அந்த இடத்துக்கு வந்துருக்கிறோம். பாருங்கள், இந்த இடத்த அந்த அதில் அந்த உடுப்பு இருக்குது, இயேசுநாதர் போட்ட உடுப்பு. நான் கிட்ட போய் அந்த வீடியோ வடிவம் எடுத்து உங்களுக்கு காட்டுறோம். காட்ட வீடியோ எடுக்க இல்லை எடுக்கலாம் என்று சொன்னால் எடுத்து காட்டுறேன். எடுக்கல என்றால் நான் அந்த போட்டோவில் இருக்கிற உடுப்பை காட்டுறோம். வசனம் இருந்தா நான் அந்த உடுப்பு இயேசுநாதர் போட்டிருந்த உடுப்பு வந்து இது 10 வருஷத்துக்கு ஒருக்காத்தான் இது இங்கே இந்த மொழியால் எடுக்கப்படும். இயேசுநாதர் போட்டிருந்த உடுப்பு தான் பாருங்க.
சனம் காலையிலேருந்து பார்வைக்கு வந்திருக்கிறாங்க பாருங்க. சனம் வந்து வெளிநாட்டில் வேறு இடங்கள்ல இருந்தெல்லாம் வந்திருக்கிறாங்க, துறையில இருந்தெல்லாம் வந்திருக்காங்க. இது வந்து ஒரு 7-8 நாளைக்கு வச்சுருப்பாங்க. அப்புறம் இது உள்ளே கொண்டு போயிடுவாங்க. அப்புறம் ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் தான் இது பார்க்கலாம். இந்த உடுப்பு 10 வருஷத்துக்கு ஒரு தான் எடுக்கப்படும் வழியால். இது இப்போ இரவு 7 மணி ஆகுது. இரவு 7 மணி ஆகும்போது சனம் வந்தாண்டு இருப்பாரு. காலையிலேருந்து இவ்வளோ சனம் வந்தாங்க. சரியான பாதுகாப்பு வச்சிருக்கேன். ரெண்டு பேரும் அந்த உடுப்பு பாதுகாப்பாக நிற்கிறாரு பாருங்க. இந்த இதோட ஒரு ஆளாக விட்டுருக்கு, அங்கால ஒரு ஆளை பாதுகாப்பாக விட்டுருக்கு. ரெண்டு பாறை மேலே பாதுகாப்புக்காக விட்டுருக்கு. அந்த போலீஸு வழியால் போலீஸ் சாமியெல்லாம் போட்டிருக்கு. பார்த்து நிற்பீங்க நீங்கள். இது முன்னே போட்ட காணொலியை பாருங்க. முதல் பகுதியில் எல்லாம் உங்களை காட்டியிருக்கிறோம் பாருங்க. இதை தொடர்ச்சியாக பாருங்கள். இந்த காலம் தொடர்ச்சியாக அந்த காணொலியை பாருங்கள். பாதுகாப்போட நிற்கிறாங்க பாருங்கள். தொடர்ச்சியாக ஜனம் வந்தாண்டா இருக்குது. நேரடியாகவே இந்த உடுப்பு காட்டப்படுவதுதான் உடுப்பு பாருங்கள். இதை நீ உள்ள இன்னும் 2-3 நாளால் உள்ள எடுத்து வச்சு விட்றாங்க. 10 நாள் ஏதோ வச்சுருப்பாங்க. எடுத்து வச்சா இது 10 வருஷத்துக்கு போகாது. இங்கால வழியால் இந்த கோயிலை தாண்டி இங்கால வந்துட்டோம். கோயில் நிறைய ஜனமாக தான் இருக்குது பாருங்கள்.
பெரிய பெரிய ஒரு கோயில் ஒன்று தான், பெரிய கோயில் ஒன்று இது. தமிழ் பொடியனும் மொழுகறி விற்கிற இதுகளில் வேலை செய்கிறாங்க. தமிழ் பொடியன் தமிழ் பிள்ளைகள் வேலை செய்து பாருங்கள். இங்கே மொழுகறி ஒரு பெரிய சர்ச், பெரிய கோயில் ஒன்று தான் பாருங்க. இது முழுமையாக இந்த காணொலி. இந்த தம்பி தான் மொழுகறி விற்று இருக்கிறார். மொழுகறி விற்கிறதுக்காக இங்கே விட்டுருக்குறாங்க பாருங்க. இவங்கெல்லாம் மொழுகறி விற்று மொழுகறி அடக்குறது. நம்ம இதை எத்தனை நாளைக்கு வச்சுருப்பாங்க இந்த இது மாதாட இயேசு நாட்டு உடுப்பு?
11ஆம் தேதி மட்டும், மே மாதம்.
11ஆம் தேதி மட்டும் இதில் இருக்குமா?
மே மாதம் 11ஆம் தேதி மட்டும் வெளியில் இருக்கும்.
மே மாதம் 11ஆம் தேதி மட்டும் மேல் மொழியால் இருக்கு.
அதில் இருக்கும். அதுக்கு பிறகு மடிச்சுட்டு இதுக்குள்ள
இதுக்கு உள்ளே வச்சுருவாங்களா? இதுக்குள்ளே கொண்டு வந்து வச்சு அதுக்கப்புறம் 10 வருஷத்துக்கு அப்புறம் எடுக்குவாங்களா?
நார்மலாக 50 வருஷத்துக்கு ஒரு 50 வருஷத்துக்கு ஒரு எடுக்கிறது.
50 வருஷத்துக்கு அப்புறம் கிடக்கலாம். நான் 10 வருஷம் சொன்னால் 50 வருஷம்.
இந்த எக்ஸெப்ஷன் இருந்தால் எடுக்கும்.
ஆ
50 வருஷத்துக்கு ஒரு எடுக்கிறது. இடையில இந்த எக்ஸெப்ஷன் இருந்தால்.
ஒருக்கா நாங்கள் போனோம். நான் வந்து பார்த்தா ஒரு 10 வருஷத்துக்கு மேலே இருக்கா?
2016ஆம் ஆண்டு எடுத்தது.
ஆ 2016 எடுத்தா 50 வருஷத்துக்கு
2016 எடுத்தது. நார்மலாக 50 வருஷத்துக்கு ஒருக்கா. ஆனால் எதையும் எக்ஸெப்ஷனல் இதுகள் எல்லாம் எடுக்கணும்.
எடுப்போம். இந்த முறை 10 வருஷத்துக்கு எடுத்துருக்கலாம்.
எடுத்துருக்கீங்க.
2014
16 இருக்குது. இப்போ 2025 எக்ஸெப்ஷனலாக எடுத்து ஜூப்ளி ஆண்டு அப்படியே எடுத்துருக்கு.
2025 எடுத்திருக்கு. என்ன இந்த ஜூலி ஆண்டுக்கு அடுத்ததா 50 வருஷத்துக்கு தான் இந்த உடுப்பு எடுக்கப்படும்.
நார்மலாக 50 வருஷத்துக்கு ஒருக்கா அப்படி ஜூப்ளி ஆண்டு அப்புறம் மாதிரி வேறு ஏதாவது எக்ஸெப்ஷனல் இவெண்ட் வந்துச்சுன்னா.
நன்றி தம்பி, நன்றி. நீங்கள் கேட்டிருப்பீங்க, இது வந்து 50 வருஷத்துக்கு ஒரு எடுக்கப்படுற உடுப்பு தான். இதுக்குள்ளாம் வைக்கிறதாம் இந்த உடுப்பு. ஆனால் ஏதாவது விசேஷம் ஜூலி ஆண்டு இந்த இதனுடைய தான் இப்போ 2016 எடுக்கப்பட்டது. இப்போ 2025 எடுக்கப்பட்டிருக்கு. இனி வந்து 50 வருஷத்துக்கு ஒருக்கா தான் இது எடுக்கப்படும். இந்த உடுப்பு நீங்கள் காட்டின உடுப்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த உடுப்பு இங்கே வேலை செய்கிறது எங்கள் தம்பி இப்போ விளக்கமாக சொன்னார். பார்த்தீங்கன்னா நான் 10 வருஷத்துக்கு எடுக்கிறேன் நான் நினைச்சிருந்தேன் உங்களுக்கு சொன்னேன். ஆனால் அது சின்னது, அதில் ஒரு மாற்றம் இல்லை. ஆனால் அது அப்படி தான் எடுக்கலாம். ஆனால் 50 வருஷத்துக்கு ஒருக்கா தான் எடுக்கலாம். இது வந்து விசேஷம்னா தான் இது 10 வருஷத்துக்கு ஒரு எடுக்கப்படும். 2016 நான் வந்து பார்த்தேன். நான் இப்போ திருப்பி 2025 இதுக்குள்ளான இந்த உடுப்பு வச்சு மறைக்கப்படும். இந்த இடத்த பாருங்க, வடிவம் மேலே பாருங்க, சின்ன உடுப்பு மாதிரி செய்து வச்சிருக்கு.
காலையிலேருந்தே சிரமம் தான் இருக்குது பாருங்க. 11ஆம் தேதி மட்டும் இந்த உடுப்பு வைக்கப்படுமா? தம்பி சொன்ன மே 11ஆம் தேதி மட்டும். அப்படி எங்களுக்கு இந்த கொஞ்சம் 15 20 நாள் கேட்க நினைக்கிறேன். மே 11ஆம் தேதி மட்டும் இந்த உடுப்பு பார்வைக்கு வச்சிருக்கோம். கட்டாயம் முக்கியமாக எங்களை தமிழ் மக்கள் வந்து பார்வை பார்க்க விரும்பினாக்கள் கட்டாயம் இதை வந்து பார்க்கலாம். எத்தனை மணிலேருந்து திறக்க? காலையில் எத்தனை மணி திறக்கும்?
காலையில் 10 மணிக்கு திறக்கும்.
காலையில் 10 மணிக்கு திறக்குமா?
10 மணியிலிருந்து இரவு 10 வரை.
இரவு 10 மணி தட்டு திறக்கப்படுமா? நான் 8 மணின்னு நினைச்சேன்னா.
ஆனால் 10 மணியிலிருந்து திறக்கணும். இன்றைக்கு மட்டும் இரவு இரவாக திறந்துடும். விடிய 7 மணி, விடிய 7 மணி மட்டும் திறந்துடும்.
இன்றைக்கு விடிய விடிய திறந்துருக்கா? சனிக்கிழமை என்னடியாவா இல்லாட்டி இந்த சனி மட்டும்
நோ, இந்த சனி மட்டும், இந்த சனி மட்டும் விடிய 10 மணியிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை விடிய 7 மணி மட்டும் திறக்கும்.
24 மணி நேரம் திறக்கப்படும்.
இருபத்தி மற்ற கூட திறந்துடும்.
24 மணி நேரம் கூட திறக்கப்படுமா? நன்றி அப்படின்னா நன்றி. கேட்டிங்கன்னா இன்றைய மட்டும் காலையில் 10 மணிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு மட்டும், அடுத்த நாள் ஞாயிறு இரவு மட்டும் இது திறக்கப்படும் என்று போட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த தினம் 10லேருந்து இரவு 10 மணி கிட்ட இது திறக்கப்படும். இந்த கோயிலில் வந்து இந்த உடுப்பை நீங்கள் பார்க்கலாம். இந்த உடுப்பு வைக்கிற காட்சி தான் நீங்கள் பாருங்கள். இதில் இருக்கிற இதுக்கெல்லாம் பாதுகாப்போடு அங்கே வெளியில் ஆட்கள், உள்ளுக்கு ஆட்கள் எல்லாரும் நிற்கிறாங்க பாருங்க. இந்த கண்டிப்பாக அவங்களால வர விருப்பம் இருக்கும். நீங்கள் இந்த இடத்த வந்து பார்த்து இயேசுநாதத்தை அற்புதத்தை இந்த உடுப்பை பார்த்துட்டு போகிறது உங்களுக்கு நல்லா. உங்களோட விருப்பமுள்ள நீங்கள் உங்கள் டைமுக்கு வந்து பார்த்துட்டு போகலாம். இந்த அட்ரஸை கீழே போட்டு விட்றோம் பாருங்கள். ஓகே.